AI மற்றும் கிளவுட் தொழில்நுட்பங்களில் 8,300 கோடி ரூபாய் வரை முதலீடு செய்துள்ள அமேசான் நிறுவனம் 15% ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய முடிவு செய்துள்ளது. தமிழக அகதிகள் முகாமிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் கள்ளத்தனமாக தப்பி செல்ல முயன்ற 4 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இவர்கள் எந்த முகாமிலிருந்து வந்தவர்கள் என்பது பற்றி விசாரணை நடக்கிறது. கடத்தல் வழக்கில் தேடப்பட்டு வந்த ரவுடி வரிச்சியூர் செல்வத்தின் கூட்டாளி வர்கீஸை போலீசார் நேற்று கைது செய்து திண்டுக்கல் சிறையில் அடைத்து இருந்த ஒரே நாளில் திடீரென அவர் மரணமடைந்துள்ளார். தமிழக பாஜ தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணி விரிவாக்கம் பற்றி பேசிய நிலையில் இன்று பாமக தலைவர் அன்புமணியை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது கூட்டணி தொடர்பாக அவர் ஆலோசித்ததாக தெரிகிறது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வங்கதேச அணியை வீழ்த்தி ஆஸ்திரேலியா அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது.